சமவாய்ப்பு மாறி எக்ஸின் பரவல் சார்பு கேபிட்டல் எஃப் ஆஃப் எக்ஸ் அது வந்து கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு நிகழ்தகவு அடர்த்தி சார்பு ஸ்மால் எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராபபிலிட்டியும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நிகழ்தகவு அடர்த்தி சார்பு கண்டுபிடிக்கலாம். ஸோ அதாவது என்னது நம்மளுடைய small f of x. So இதுக்கு வந்து என்னன்னா வந்து ஒரு ஃபார்முலா தெரியும், அதாவது பரவல் சார்புக்கும் நிகழ்தகவு அடர்த்தி சார்புக்கும். So small f of x is equal to f dash of x, அவ்வளோதான். ஸோ இப்போ டைரெக்டாக வந்து என்னது நம்ம வந்து இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். So f of x is equal to இங்கே பூஜ்ஜியம் minus infinity less than x less than zero. Okay, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது ஒன்று பை ரெண்டுங்கிறது என்னது கான்ஸ்டன்ட்டு, அதை அப்படியே வச்சுக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், ஒன்று கிடைக்கும். ஸோ இது எந்த இடைவெளியும் நமக்கு zero less than or equal to x less than ஒன்று. அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்கே ஒன்று இருக்குது, அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு பூஜ்ஜியம் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது ஒன்று less than or equal to x less than infinity. Okay, so இதை கம்பைன் பண்ணி நம்ம எழுதிக்கலாம். So f of x is equal to இங்கே வந்து என்னது நமக்கு ஒன்று பை ரெண்டு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. ஓகே, இது எங்கே அப்படின்னா வந்து பூஜ்ஜியம் less than or equal to x less than ஒன்று. அதுக்கப்புறம் என்னது ஜீரோ எக்ஸின் மற்ற மதிப்புகளுக்கு, அதாவது என்னது மற்றவை. ஸோ இவ்வளோதான் நம்மளுடைய நிகழ்தகவு அடர்த்தி சார்பு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து என்னது நம்ம இந்த ப்ராபபிலிட்டி வேல்யூ கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் ஜீரோ புள்ளி மூணு less than or equal to x less than or equal to zero புள்ளி ஆறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், இன்டெக்ரல் ஜீரோ புள்ளி மூணுலேருந்து ஜீரோ புள்ளி ஆறு வரை எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே வந்து ஸ்மால் எஃப் ஆஃப் எக்ஸ் அதாவது நிகழ்தகவு அடர்த்தி சார்பு. So this is equal to integral zero புள்ளி மூணுலேருந்து ஜீரோ புள்ளி ஆறு வரைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு ஜீரோலேருந்து ஒன்று வரைக்கும் நமக்கு இதுதான். ஸோ நமக்கு என்னது ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று டிஎக்ஸ். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா ஒன்று பை ரெண்டு வந்து என்னது வெளியில் எடுத்துக்கலாம். இங்கே ரெண்டு எக்ஸை வந்து நம்ம இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், ரெண்டு பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் பை ரெண்டு ப்ளஸ் ஒன்றை வந்து இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், எக்ஸ் கிடைக்கும். இங்கே அப்பர் லிமிட் என்னது ஜீரோ புள்ளி ஆறு, லோயர் லிமிட் என்னது ஜீரோ புள்ளி மூணு. So this is equal to இங்கே வந்து என்னது இந்த ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே ஒன்று பை ரெண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் அப்பர் லிமிட் அப்ளை பண்ணுறேன் நான். இங்கே ஜீரோ புள்ளி ஆறு அதனுடைய ஸ்கொயர் என்னது ஜீரோ புள்ளி மூணு ஆறு. ஓகே, ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஆறு. ஓகே, அப்பர் லிமிட் அப்ளை பண்ணிட்டேன் நான். அடுத்து வந்து என்னது லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறேன். மைனஸ் இங்கே ஜீரோ புள்ளி மூணு ஸ்கொயர் அப்படிங்கிற என்னது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது. ஓகே, மைனஸ் இங்கே வந்து என்னது ஜீரோ புள்ளி மூணு.
ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு அஞ்சு அப்படின்னு கிடைக்குது. ஓகே, ஸோ இதை வந்து சரி பார்த்துக்கோங்க. இதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.